Hi dears, welcome to Ayshus Way channel. இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில லொக்கேட் ஆயிருக்கிற எஸ்பிபி சில்க் ஷாப்ல தான் இருக்கோம். இப்போ ரீசெண்டாக பார்த்துட்டிங்கன்னா ஷாப்ல 50% ஆஃபர்ல கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து டிஸ்ப்ளே பண்ணியிருக்காங்க. அந்த கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. கண்டிப்பாக இன்னைக்கு வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை நிறைய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்துட்டு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஆஃபர்ஸுங்கிறனால சாரீஸ் எல்லாமே குயிக்காக வந்துட்டு சேல் ஆயிருங்க. அதனால கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு குயிக்காக வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணாம வந்துட்டு இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அடுத்தடுத்து இன்னைக்கு வீடியோ வந்து நிறைய வந்து வரப்போகுது. ஒவ்வொரு கலெக்ஷனா நான் வந்து அப்டேட் பண்ண போறேன். கண்டிப்பா எல்லா வீடியோஸுமே வந்துட்டு ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோஸும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்துட்டு ஷேர் பண்ணுங்க. இப்போ குயிக்கா வந்து நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு அப் டு 50% ஆஃபருங்க. ஃபிளாட் 50% ஆஃபர்ல சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. கண்டிப்பா வந்து வீடியோ பார்த்து நீங்க ஆர்டர்ஸ் வந்து பிளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே 50% ஆஃபர்ல ஆல்ரெடி நம்ம ரெண்டு வீடியோஸ் அப்லோட் பண்ணியாச்சு. நீங்க இன்னும் அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கலைன்னா கண்டிப்பா வந்து செக் அவுட் பண்ணி பாருங்க. அதோட கண்டினியூஷன் பார்ட் 4 வீடியோ தாங்க இது. ஒரு பிரைட் எல்லோயிஷ் ஆரஞ்ச் ஷேட்ல ரொம்ப சூப்பரான ஒரு ஃபேப்ரிக்ங்க. உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு டசர் சில்க்ல வந்து கொடுத்துருந்தாங்க. இதுதான் உங்களுக்கு சாரியோட முந்தி டிசைன் வந்துட்டு வருது. ஸ்ட்ரைப்ஸ் பேட்டர்ன்ல வந்து கொடுத்துருக்காங்க. 50% ஆஃபர் போக 770 ரூபா மட்டும்தான் வருது. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து. புட்டா ஒர்க் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப அழகான ஒரு புட்டா ஒர்க் வந்து கொடுத்துருந்தாங்க. சாரி பார்க்குறக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு 50% ஆஃபர்ல இருக்கக்கூடிய சாரி வெரைட்டிஸ் தாங்க. அதுலேயே உங்களுக்கு பிளெயின் லினன் வந்துட்டு வேணும், இந்த மாதிரி ஜரி மட்டும் இருந்தால் போதும், ஜரி பார்டர் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸும் நீங்கள் வந்துட்டு பார்த்து எடுத்துக்கலாங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஜரி பார்டர்ல பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செக்டு பேட்டர்ன்ல தான் வந்து கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு பிளெயினாக தாங்க இருக்கு. பார்டர் மட்டும் இந்த மாதிரி நீட்டான ஒரு பார்டர், லிவா பிராண்டோடது இது. அதனால குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸு. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்துட்டிங்கன்னா 539 ரூபா மட்டும்தாங்க. உங்களுக்கு 50% ஆஃபர் போக 539 ரூபா மட்டும்தான் இந்த கலெக்ஷனு. ரொம்பவே அழகா இருந்தது சாரி பார்க்க. இதெல்லாமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு டெய்லி வேர்க்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு சூப்பரான ஃபேப்ரிக் இது. நல்ல ஒரு அழகான கலர் காம்பினேஷனும் கூட ரொம்பவே அழகா இருந்தது இந்த சாரி. இந்த மாதிரி மீன் போட்ட மாதிரி எல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. முந்தி பார்த்துட்டிங்கன்னா இந்த பேட்டர்ன்ல வந்துட்டு வரும். பிளவுஸ் வந்து உங்களுக்கு பிளெயினாக வருதுங்க. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்துட்டிங்கன்னா 512 ரூபா மட்டும்தான். 50% ஆஃபர் போக 512 ரூபாய்க்கு இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி குட்டி குட்டி புட்டா பேட்டர்ன்ஸ் வந்துட்டு வந்துடும். பார்டர்ஸ் இந்த சாரீ ஃபுல்லாமே பார்டர்ஸும் வந்துட்டு வந்துருங்க. ரொம்பவே அழகா இருந்தது சார்.
இந்த ஃபேப்ரிக்லாம் ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. நம்ம வேர் பண்ணுறதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். சாரீ ஃபுல்லாமே பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துட்டு வந்துடும். பார்டர் ஒர்க்கும் வந்துட்டு வருதுங்க. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 50% ஆஃபர் போக வெறும் 657 ரூபா மட்டும்தான் இந்த கலெக்ஷன்ஸ் 50% ஆஃபர் போக. முந்தி டிசைன் ரொம்பவே ஒரு டிஜிட்டல் லுக்கில் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு டிஜிட்டல் பேட்டர்ன்ஸில் முந்தி பேட்டர்ன் வந்து கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே 50% ஆஃபரில் கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த ஆஃபர்ஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் குயிக்காக வந்து மூவ் ஆயிரும். அதனால எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வந்தாலுமே குயிக்காக வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஒரு அழகான கலெக்ஷனுங்க. மேலே வந்து சின்ன பார்டர் வருது, கீழே பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் பார்டர் வருது. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. இதெல்லாமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஃபேப்ரிக். ரொம்ப லைட் கலரில் வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். சாரீ ஃபுல்லாமே இந்த ஃப்ளோரல் ஒர்க் வந்துட்டு வந்துருங்க. கான்ட்ராஸ்டாக இந்த ப்ளூ ஷேடில் உங்களுக்கு காப்பர் ஜரியில வந்துட்டு பார்டர்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இதுதான் உங்களுக்கு சாரியோட முந்தி வருது. கான்ட்ராஸ்டா ப்ளூ ஷேட்ல வந்துட்டு முந்தி கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாமே இது டிசைன். பிளவுஸ் வந்து இந்த பேட்டர்ன் வந்துட்டு வந்துடும். ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்துட்டிங்கன்னா ஆஃபர் 50% ஆஃபர் போக 573 ரூபா மட்டும்தான். இந்த சாரி ரொம்ப நீட்டாக இருக்கும். வேர் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஒரு நீட்டாக இருக்கும். இது எல்லாமே ரொம்ப அழகான ஒரு சீக்வன்ஸ் ஒர்க்ல இருக்கக்கூடிய சாரீஸ். கண்டிப்பா இதெல்லாம் ஒரு அக்கேஷனல் யூசேஜுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. 50% ஆஃபர்ல நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி 3 வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் ஏதாவது வேணும்னாலும் நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல ஷாப்போட ஆன்லைன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு ஃபுல் சீக்வன்ஸ் ஒர்க்கில் இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க்லாம் பிடிக்கும் அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே அழகா இருக்கும். ப்ளவுஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அதே தாங்க, கான்ட்ராஸ்ட் ஷேட்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்துட்டு வந்துடுது. இதுதான் உங்களுக்கு பிளவுஸ் வருது. அதுலேயும் உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க்கோட தான் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்துட்டிங்கன்னா இந்த சாரீ கிட்டத்தட்ட 1392 ரூபா இருக்கக்கூடிய சாரீ இப்போ ஆஃபர் ப்ரைஸ்ல 696 ரூபா மட்டும்தான். 50% ஆஃபர்ல கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதுவும் உங்களுக்கு ஒரு சாஃப்டான லினன் ஃபேப்ரிக்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன். இதுலயும் பார்த்துட்டீங்கன்னா மல்டிபிள் கலர்ஸ் இருக்குங்க. சாரீ வந்து மோஸ்ட்லி பிளெயினா இருக்கும். குட்டி குட்டி புட்டா பேட்டர்ன் விரும்புறவங்க இந்த கலெக்ஷன் சூஸ் பண்ணிக்கலாம். பார்டர் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன பார்டர் கொடுத்துருப்பாங்க, லிவா பிராண்டோடது. ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 539 ரூபா வருதுங்க. 50% ஆஃபர் போக ரொம்ப நல்லா இருக்கு. சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ப்ரைஸுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. குயிக்காக வந்து விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணி. இதுவும் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபேப்ரிக். ஷேடே வந்துட்டு ஒரு டியூயல் டோன்ல வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு எம்ப்ராய்டிங் பேட்டர்ன்ல வரக்கூடிய கலெக்ஷன் இது.
உங்களுக்கு முந்தி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி முந்தி வந்துட்டு வந்துருங்க. ஜரியிலேயே வந்துட்டு முந்தி வந்துட்டு வந்துடும். ப்ளவுஸ் வந்து இதுதான். உங்களுக்கு சாரியோட ப்ளவுஸும் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஷேடில் ப்ளவுஸும் வந்து கொடுத்துருவாங்க. ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ஆஃபர் போக, 50% ஆஃபர் போக 991 ரேஞ்ச் மட்டும்தான் வருதுங்க. இந்த மாதிரி நிறையா கலெக்ஷன் ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. 50% ஆஃபரில் மிஸ் பண்ணாமல் விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா அடுத்தடுத்த வீடியோஸில் இன்னுமே நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னைக்கு வீடியோ வந்துட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. அடுத்த வீடியோஸில் என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் அப்படி இருக்குது அப்படிங்கிறதும் கண்டிப்பாக வந்து வெயிட் பண்ணுங்கள். அதுவும் வந்துட்டு நான் குயிக்காக வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இன்னைக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நீங்கள் இன்னும் அறுசுவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்துட்டு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ரொம்ப ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங்.